அனைவருக்கும் வணக்கம். TRB, NET, SET, TNPSC போன்ற தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்ற தலைப்பு எட்டு தொகை நூல்களில் புற இலக்கிய நூலான புறநானூறு. 1894இல் புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் உவே சாமிநாதர் அவர்கள். ஔவையார் பாடிய பாடல்களில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடல்கள் என்று பார்க்கின்ற பொழுது அகநானூற்றில் 4 பாடல்களும், புறநானூற்றில் 33 பாடல்களும், குறுந்தொகையில் 15 பாடல்களும், நற்றிணையில் 7 பாடல்களும் கிடைக்கின்றன. மொத்தம் ஔவையார் 59 பாடல்கள் அவர் பாடியதாக நமக்கு கிடைத்துள்ளது. புறநானூற்று பாடல்களால் அறியக்கூடிய செய்திகள் என்று பார்க்கின்ற போது தமிழர்களினுடைய போர், அவர்களுடைய வீரம், மக்களினுடைய நாகரிகம், பண்பாடு, ஒரு நெறிப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறை, இவை அனைத்தையுமே நாம் இந்த புற இலக்கிய நூல்களில் அறிந்து கொள்வதற்கு ஒரு கருவூலமாக திகழ்கிறது. காய் நெல் அறுத்து என்று வரக்கூடிய புறநானூற்று பாடல் எந்த பா வகையால் ஆனது? நேரிசை ஆசிரியர் பா. நூல் முழுக்கவே நேரிசை ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டதுதான் புறநானூறு. ஜியு போப் அவர்கள் ஆங்கிலத்தில் புறநானூற்றை மொழிபெயர்த்திருந்தாலும் ஜார்ஜ் எல் ஹார்ட் என்று சொல்லக்கூடியவர் புறநானூற்றை 1999ஆம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அதியமானிடம் நட்பு பாராட்டியவர் என்று பார்க்கின்ற பொழுது ஔவையார். ஔவையார் அதியமானுக்காக தூது சென்றார். யாரிடம் சென்றார் என்றால் தொண்டைமானிடம் சென்றார். பண்டைய வேந்தர்களினுடைய வீரம், வெற்றி, கொடை குறித்து கூறக்கூடிய நூல் புறநானூறு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லக்கூடிய இந்த பாடலடியினுடைய ஆசிரியர் கணியன் பூங்குன்றனார். அடுத்து குடப்புலவியனார் புறநானூற்று பாடல் வழியாக யாரை பாடுகின்றார் என்றால் பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி பாடுகின்றார். வரலாற்று செய்திகள் அதிகம் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு கருவூலமாக இடம்பெறக்கூடிய நூல் புறநானூறு. நீரின்றமையா யாக்கை என்று பாடியவர் குடப்புலவியனார். உண்டிக் கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் என்று பாடியவரும் குடப்புலவியனார். குடப்புலவியனார் பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு வழங்கிய அறிவுரை என்று பார்த்தோமானால் நீர்நிலைகளை பெருக்குதல் தொடர்பான செய்திகளையே குறிப்பிட்டிருக்கின்றார். பிசிராந்தையார் என்பதில் பிசிர் என்று சொல்லக்கூடிய பொருள் என்று பார்த்தோமானால் பாண்டிய நாட்டிலிருந்த இடம்பெற்றிருந்த ஒரு ஊரினுடைய பெயர்தான் பிசிர்.
கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி பாடிய புறநானூற்றில் ஒரு பாடலை பாடியுள்ளார். இவர் பாடிய 8 தொகை நூல்களில் மற்றொரு பாடல் என்று பார்க்கின்ற பொழுது பரிபாடலில் இடம்பெறுகிறது. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்றிருக்கக்கூடிய நூலும் புறநானூறு தான். புறநானூறு பேசக்கூடிய பொருள் என்று பார்க்கின்ற பொழுது வீரத்தையும் ஈரத்தை மட்டும் பேசாமல் வாழ்வினுடைய விழுமியங்களை பேசக்கூடியதாக அமைகிறது. புறநானூற்று பாடலினுடைய கரு என்று பார்த்தோமானால் சங்க காலத்தில் ஆண்ட அரசர்களை பற்றியும் மக்களினுடைய சமூக வாழ்க்கை பற்றியும் எடுத்து இயம்புவதாக புறநானூறு அமைகிறது. இது அகவற்பாவால் ஆனது, அதாவது ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டதுதான் புறநானூறு. புறநானூற்று பாடல்கள் மட்டும் பாடிய புலவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு புலவர் ஒரு நூலை எழுதுவதோடு மற்றொரு நூலிலும் அவருடைய பெயர் இடம்பெறும். ஆனால் புறநானூற்றில் மட்டுமே பெயர் இடம்பெறக்கூடிய புலவர் என்று பார்க்கின்ற பொழுது 66 புலவர்கள் இடம்பெறுகின்றனர். புறநானூற்று புலவர்களில் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்று பார்க்கின்ற பொழுது 14 பேர் இடம்பெறுகின்றனர். கண்ணகியினுடைய சீற்றத்தால் ஆவி துறந்து அழியா புகழ் பெற்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் புறநானூற்றில் பாடிய பாடல் என்று பார்க்கின்ற பொழுது உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்று குறிப்பிடுகின்றதை நாம் பார்க்க முடிகிறது. அதாவது தனக்கு கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர் என்னெல்லாம் தேவைப்படுகிறதோ அவங்களுக்கு உதவி செய்தும் அளவுக்கு அதிகமாக அவர்களுக்கு பொருள் கொடுத்தும் ஆசிரியரிடம் ஒரு பணிவோடு நடந்து கொண்டும் அவரிடம் வெறுப்பின்றி கல்வி கற்குவதே சிறந்த கல்வி என்று குறிப்பிடுவதை நாம் காண்கின்றோம். ஆனால் சில அறிஞர்கள் சிலப்பதிகாரத்தில் கோவலனுக்கு கொலை தண்டனை விதித்த நெடுஞ்செழியன் வேறு, இந்த பாடலை இயற்றிய நெடுஞ்செழியன் வேறு என்பது அறிஞர்களினுடைய கருத்தையும் நாம் பார்க்க முடிகிறது. தொல்காப்பியர் புறத்திணையில் மொத்தம் 7 திணைகளை குறிப்பிடுகின்றார். அதாவது வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, பாடான் என 7 திணைகளை பற்றி குறிப்பிடுகின்றார். அதுவே புறப்பொருள் வெண்பாமாலை என்று பார்க்கின்ற பொழுது 12 திணைகளை குறிப்பிடுகின்றது. அதாவது வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என்று குறிப்பிடுவதை நாம் காண முடிகிறது. புறப்பொருள் வெண்பாமாலையினுடைய ஆசிரியர் ஐயனாரிதனார். புறநானூற்று திணைகள் பார்த்தோம்னா அதிகமாக பாடான் திணை தொடர்பான செய்திகளும் வாகை திணை தொடர்பான செய்திகளும், அதாவது பாடான் திணை என்று பார்த்தோமானால் பாடப்படக்கூடிய அந்த அரசனுடைய வீரம், வெற்றி, கொடை, கல்வி இவற்றை பற்றி புகழ்ந்து பேசக்கூடியதே பாடான் திணை. வாகை என்பது வெற்றியை பற்றி பேசக்கூடியது. இது தொடர்பான செய்திகள் அதிகமாக புறநானூற்றில் இடம்பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. நன்றி. இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம்.